கொல்கத்தா பெண் மருத்துவரின் கொலை கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் கடந்த ஆண்டு இதே போல கேரள மருத்துவரின் கொலையும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தில் நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
மேற்கு வங்கத்தில் இருபத்தி எட்டு வயதேயான இளம் பெண் மருத்துவர் ஒருவருக்கு நேர்ந்திருக்கும் கொடூரம் நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்களை கொந்தளிக்க செய்திருக்கிறது. மருத்துவமனையின் இரவு நேர பணியிலிருந்த அந்த இளம் பெண் மருத்துவரை மருத்துவமனைக்குள் புகுந்து கொடூரமாக அடித்துக் கொன்று அவரின் சடலத்தை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கும் அவலம் இதுவரை எங்கும் கேட்டிராத ஒன்று. மேற்கு வங்கத்தின் தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள அரசு ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஐந்தாம் தேதி இந்த கோர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. மருத்துவமனைக்குள் புகுந்து பெண்ணை கொன்ற அந்த மனித மிருகம் கொல்கத்தா காவல்துறையுடன் இணைந்து செயல்படும் தன்னார்வலர் என்பது ஒட்டுமொத்த மாநிலத்தையும் ஸ்தம்பிக்க செய்திருக்கிறது. சஞ்சய் ராய் என்ற அந்த நபரை போலீசார் கைது செய்திருக்கும் நிலையில் இந்த கொலை சம்பவத்தின் எதிரொலியாய் நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்கள் வீதியில் இறங்கி போராடி வருகின்றனர். சம்பவத்தன்று பணியில் இருந்த சக மருத்துவர் உட்பட சுமார் அறுபதற்கும் மேற்பட்டோரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பெண்ணின் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூறிய மேற்கு வங்க முதல்வர் மம்தா வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்குள் வழக்கு விசாரணையை முடிக்காவிட்டால் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடப் போவதாக அதிரடி காட்டியிருக்கிறார். கொல்கத்தாவில் இருபத்தி எட்டு வயது இளம் பெண் மருத்துவருக்கு நேர்ந்திருக்கும் இந்த சம்பவம் மனதை ரணமாக்கியிருக்கும் நிலையில் இதே கோரமும் கொடூரமும் கடந்த ஆண்டு மே மாதம் கேரளாவிலும் அரங்கேறியது. மதுபோதையில் தகராறு செய்து தம்பியை தாக்கி கைதான ஒரு கைதியை மருத்துவ பரிசோதனைக்காக போலீசார் அழைத்து வந்தபோது அந்த கொடூரம் அரங்கேறியது. கேரளாவின் கொல்லம் மாவட்டம் கொட்டாரக்கரையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அந்த கைதியை போலீசார் அனுமதித்த நிலையில் நிதானமற்று இருந்த அவர் தனக்கு சிகிச்சையளித்த இருபத்தி இரண்டு வயது இளம் பெண் மருத்துவரான வந்தனாதாஸ் என்பவரை மருத்துவமனைக்குள் ஓட ஓட விரட்டி கத்தரிக்கோலால் குத்தி கொலை செய்தார். இத்தனையும் போலீசார் கண்முன்னே. மேலும் பெண் மருத்துவரை கொன்ற கைதி ஒரு ஆசிரியரும் கூட. இந்நிலையில் மருத்துவர் வந்தனாதாஸின் இந்த கொலை சம்பவத்தில் கேரள உயர்நீதிமன்றம் சுழற்றிய சாட்டையை நாடு மறக்காது. இந்த கொலை கேரள அரசின் முழு தோல்வி எனவும் சம்பவ இடத்திலிருந்த போலீசாரால் பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை என்றால் காவல்துறையே இனி தேவையில்லை எனவும் நீதிமன்றம் காட்டம் தெரிவித்திருந்தது. வந்தனாதாஸின் இந்த கொலை சம்பவத்தில் மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் வீதியில் இறங்கி போராடியதில் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி பாதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கேரளாவை தொடர்ந்து கொல்கத்தாவிலும் பறிபோயிருக்கும் இருபத்தி எட்டு வயது இளம் பெண் மருத்துவரின் கொலையும் கொந்தளிக்க வைத்திருக்கும் சூழலில் அடுத்தடுத்த கொலைகளால் ஒருவித பதற்ற நிலை தொற்றியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.